அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 975 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணோம்னா 175 இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 272. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 762 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 246 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 246 பெருக்கல் 762 இதை கால்குலேட் பண்ணோம்னா 187 452. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 187 நோட் பண்ணிக்கிறோம். 187. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 769. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 769 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கல் 762 அதை கால்குலேட் பண்ணோம்னா 585 978. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 585 நோட் பண்ணிக்கிறோம். 585. அடுத்து பார்த்தீங்கன்னா 974 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 762 அதை கால்குலேட் பண்ணோம்னா 742 188. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 742 நோட் பண்ணிக்கிறோம். 742. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும். 720. ஏழாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 720 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 720 பெருக்கல் 762 அதை கால்குலேட் பண்ணோம்னா 548 640. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 548 நோட் பண்ணிக்கிறோம். 548. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 782. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 782 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 782 பெருக்கல் 762 அதை கால்குலேட் பண்ணோம்னா 595 884. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 595 நோட் பண்ணிக்கிறோம். 595. அடுத்து பார்த்தீங்கன்னா 000 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா 0 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 404. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 404 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 762 அதை கால்குலேட் பண்ணோம்னா 307 848. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 307 நோட் பண்ணிக்கிறோம். 307. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது 542 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 762 இதை கால்குலேட் பண்ணோம்னா 413 004. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 413 நோட் பண்ணிக்கிறோம். 413. அடுத்து பார்த்தீங்கன்னா 026 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 026 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணோம்னா 198 12. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 198 நோட் பண்ணிக்கிறோம். 198. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். 915. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 915 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 915 பெருக்கல் 762 இதை கால்குலேட் பண்ணோம்னா 697 230. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 692 நோட் பண்ணிக்கிறோம். 697. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு.
652. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 652 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 652 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணோம்னா 496 824. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 496 நோட் பண்ணிக்கிறோம். 496. அடுத்து பார்த்தீங்கன்னா 210 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 762 அதை கால்குலேட் பண்ணோம்னா 160 0 20. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. அடுத்து பார்த்தீங்கன்னா 249 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 762 இதை கால்குலேட் பண்ணோம்னா 189 738. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 189 நோட் பண்ணிக்கிறோம். 189. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 405. ஒன்றாம் நம்பர் ஏ பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 405 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 405 பெருக்கல் 762 இதை கால்குலேட் பண்ணோம்னா 316 230. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 316 நோட் பண்ணிக்கிறோம். 316. அடுத்து பார்த்தீங்கன்னா 982 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 982 பெருக்கல் 762 இதை கால்குலேட் பண்ணோம்னா 748 284. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 748 நோட் பண்ணிக்கிறோம். 748. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும், அதாவது 476. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஏழாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 476 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 476 பெருக்கல் 762 இதை கால்குலேட் பண்ணோம்னா 362 712. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 362 நோட் பண்ணிக்கிறோம். 362. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 257. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 257 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 257 பெருக்கல் 762 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 195 834. இதில் முதல் இருக்கிற நம்பர் 195 நோட் பண்ணிக்கிறோம். 195. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் 595. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் அதாவது சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. 595 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 595 பெருக்கல் 762 இதை கால்குலேட் பண்ணோம்னா 453 390. இதில் முதல்ல நம்பர் 453 நோட் பண்ணிக்கிறோம். 453. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 803. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 803 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 803 பெருக்கல் 762 இதை கால்குலேட் பண்ணோம்னா 611 886. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 611 நோட் பண்ணிக்கிறோம். 611. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 068. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 068 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 068 பெருக்கல் 762 அதை கால்குலேட் பண்ணோம்னா 518 16. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 518 நோட் பண்ணிக்கிறோம். 518. அடுத்தது 007 பெருக்கல் 762. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 762. அதை கால்குலேட் பண்ணோம்னா 533 4. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 533 நோட் பண்ணிக்கிறோம். 533. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் மூணாம் நம்பரும். 935. மூணாம் நம்பர் பி போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 935 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 762. அதை கால்குலேட் பண்ணோம்னா 712 470. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 712 நோட் பண்ணிக்கிறோம். 712. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும். 722. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. 722 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 722 பெருக்கல் 762 இதை கால்குலேட் பண்ணோம்னா 550 164. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 550 நோட் பண்ணிக்கிறோம். 550. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 295. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 295 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 762 இதை கால்குலேட் பண்ணோம்னா 224 790. இதில் முதல் இருக்கிற நம்பர் 224 நோட் பண்ணிக்கிறோம். 224. அடுத்து பார்த்தீங்கன்னா 385 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 385 பெருக்கல் 762 இதை கால்குலேட் பண்ணோம்னா 293 370. இதில் முதல் இருக்கிற நம்பர் 293 நோட் பண்ணிக்கிறோம். 293. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 975. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 975 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 975 பெருக்கல் 762 இதை கால்குலேட் பண்ணோம்னா 742 950. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 742 நோட் பண்ணிக்கிறோம். 742. இதில் ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும். 272. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 272 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 762 கால்குலேட் பண்ணோம்னா 207 267. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 207 நோட் பண்ணிக்கிறோம். 207. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நன்றி நண்பா.